மரியாதைக்குரிய TVK தலைவர் இங்கே பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு அரசின் மீது பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், மறுக்கின்றோம். என்ன குறிப்பா அவர் பொறுத்த வரைக்கும் மாநில அந்தஸ்தை பற்றி சொல்லியிருக்காரு. 16 முறை மத்திய அரசிற்கு சட்டசபையின் மூலமாக தீர்மானம் இயற்றப்பட்டு டெல்லிக்கு அனுப்பப்பட்டதாக மரியாதைக்குரிய Vijay அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவருடைய அந்த பேச்சிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்போ மாநில அந்தஸ்து என்பது இன்றைக்கு நேற்றைக்கு வந்த பிரச்சனை அல்ல, இது காலம் காலமாக இருக்கின்ற பிரச்சனை. காங்கிரஸ் அரசாங்கம் மத்தியிலே ஆண்ட காலத்திலிருந்து, மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த காலத்திலிருந்தும் இந்த கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. ஏதோ இந்த கோரிக்கையானது இப்பொழுதுதான் மத்திய அரசிடம் வைத்த மாதிரியும் அதை மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை மத்திய அரசின் மீது குறை சொல்லுகின்ற ஒரு நிலையிலே அவர் பேசியிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமில்லாமல் புதுவை மாநிலம் ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். புதுவை மாநிலத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு மத்திய அரசினுடைய அனுமதியோடு ஏற்கனவே அரிசிக்கு பதிலாக நேரடி பண பரிமாற்ற முறையின் மூலமாக பணமாக செலுத்தப்பட்டு வந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் பொதுமக்கள் முதலமைச்சரிடத்திலும் என்னிடத்திலும் நீங்கள் பணத்திற்கு பதில் எங்களுக்கு அரிசியாக வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் அணுகி நீங்கள் DBT என்ற முறையிலிருந்து புதுவை மாநிலத்திற்கு தளர்வளிக்க வேண்டும், புதுவை மாநில மக்கள் அரிசியாக கேட்கின்றார்கள், எனவே அதை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நேரத்திலே மத்திய அரசானது மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக அதற்கு ஒப்புதல் அளித்து இந்த திட்டமானது ரேஷன் கடைகள் மூலமாக சிறப்பாக நடந்து வருவதை புதுவை மாநில மக்கள் நன்கறிவார்கள். ஆனால் இங்கு அவர் ரேஷன் கடையே இல்லை என்பதை போல ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த பரப்புரையில் உண்மை இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைச்சர் அவர் ஏதோ ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரை பதவி நீக்கம் செய்ததைப் போல ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் பொறுத்தவரையில் சுழற்சி அடிப்படையில் மந்திரி பதவி வழங்க வேண்டும், அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் முன்னாள் அமைச்சர் அவர்களை அவராகவே முன்வந்து ராஜினாமா செய்து அதன் பிறகு வேறு ஒருவருக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அவர் ராஜினாமா செய்தாரே தவிர ஏதோ ஊழல் குற்றச்சாட்டிற்காக அவர் நீக்கப்படவில்லை என்பதை நான் புதுவை மாநில மக்களுக்கும் TVK தலைவருக்கும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.